Hi viewers, welcome to Nandhini's Pantry. நீங்கள் நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான டிஃபன் சாம்பார் பொடி அதை தான் ரெடி பண்ண போகிறோம் நம்ம. இதுக்கு வந்து எல்லா மூணு வகை பருப்பு எடுத்துக்க போகிறேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, இது மூணுமே கால் கால் கப்பு அளவு. இந்த பொடியை தெரிச்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் சாம்பாருக்கு தாளித்து காயை வதக்கி புளி தண்ணியை விட்டு மஞ்சப்பொடி போ உப்பு அது மாத்திரம் போட்டுட்டு புளி போட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சா போதும். அந்த காய் வெந்து புளி பச்சை வாசனை இறக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பொடியை போட்டு ஒரே கொதி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பத்து நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது வந்து பாசிப்பருப்பு சாம்பாருக்கும் போட்டுக்கலாம், துவரம்பருப்பு போட்டுக்கலாம், ரெண்டும் சேர்ந்த ப சாம்பாருக்கும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் ஹோட்டல் சாம்பார் ஸ்டைல் இந்த பொடி. இதே மாதிரி கால் கப்பு துவரம்பருப்பு, ஜீரகம் வந்து இதில் நல்ல வாசனை, ஜீரகத்தோட வாசனை தான் மெயின். ஜீரகமும் தேங்காய், மிளகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டா போதும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றனால நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு கட்டி பெருங்காயம் தான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதனால் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய பீஸாக. பருப்பெல்லாம் போடுறதுனால இது வந்து கட்டி பெருங்காயம் உப்பு தூள், மல்லியும் கால் கப்பு, மிளகா வந்து அவரவர் வீட்டில் எப்படி உரப்பு சேர்த்து போயிடும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து மிளகா நல்லா உரப்பு சேர்த்து போயிடனா ஒரு பத்து மிளகா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு அஞ்சாறு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இத்தனை பருப்பு வகைகள்லாம் போடுறதுனால உரப்பே இருக்காது, மட்டாயிரும். தேங்காய் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காயே நான் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தை எண்ணெய் விட்டு தான் பொரிக்கணும், அதனால் அதை லாஸ்ட்டாக பொரிச்சுக்கலாம். உடச்சி வைக்கிறேன், ஏன்னா இதையும் வறுக்கணும்ல. துருவினது இருந்ததுன்னா உத்தமம். துருவின தேங்காயாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதையே அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். வ வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது துருவாது சில்லு போட்டு வச்சுருக்கறனால நம்ம சின்ன சின்னதாக உடச்சிக்கலாம்.
அம்மா, நீங்கள் இதை அரைச்சிட்டு கூட வதக்கலாம்ல?
ம் சரி, ஓகே. இந்த இதை இப்போ அரைச்சிருவோம்.
ஆ.
சும்மா லைட்டாக ஒரு திருவு, ஏன்னா நல்லா வறுபடணும்ல, பொடி கெட்டு போயிடக்கூடாது.
ஆ.
இப்போ ஒன்றுன்னா நம்ம ரோஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடலை பருப்பை கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து, கடலைப்பருப்பு ஒரு லைட்டாக செவக்க ஆரம்பிக்கும் போது மித்த பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிச்சு, வாசனை வருது. இந்த நேரத்தில் இந்த சமயத்தில் வந்து துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும்.
இது லைட்டாக கொஞ்சம் வறுபட ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து வெந்தயம் வெந்தயம்லாம் நல்லா வறுபடணும். அதனால் ஏன்னா கசந்து போயிடும். அது பெருங்காயம் விழுந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக அப்படி வந்தேன்.
ஆ.
ஜீரகம்,
ம்.
மிளகு
ம்.
இதையும் சேர்த்து வறுத்துருவோம். ஏன்னா அந்த ஜீரகத்தோட வாசனை, வறுத்த வாசனை வரணும் அந்த சாம்பாரில். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வறுத்து வறுபட்டு இருக்கும்போதே மல்லியை சேர்த்தலாம். மல்லியையும் மிளகா வத்தலையும், ஏன்னா எல்லாமே ஈவனாக வறுபடணும்.
சூடாயிடுச்சுனாலே அது ஈஸியாக வறுபட்டுரும்ல. ஆமாம், இங்கே ஏதோ இருக்குது.
இது அந்த மிளகால இருந்திருக்கும். இதில் வாசனைக்கு கருவேப்பிலையும் போடணும். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சு.
ம்.
இப்போ இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுருவோம்.
ஆஹா,
இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம்.
இதுவே எனக்கு ஏதோ சாப்பிட்ட திருப்தியாக இருக்கு.
கட்டி பெருங்காயத்தை இதில் போட்டாச்சு. நல்லா ரோஸ்ட்டாக ம் இது நல்லா பொரிஞ்சு வரணும்.
வெந்தயமா?
நல்லா திருப்பி திருப்பி போட்டு அமுக்கி இது பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அது வந்து நல்லா பொரிஞ்சு வரும். இந்த கருப்பாகவே தெரியக்கூடாது, பச்சை பொரிஞ்சு வரணும்.
ம்.
இது ஆறட்டும். இப்போ தேங்காய் போட்டு நம்ம எடுத்து வச்ச தேங்காயத்தான் இதில் வந்து லேசாக தி மிக்சியில் திருப்பிட்டு போட்டிருக்கேன் நான். அந்த க கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிடலாம். ஈரத்தன்மை இருந்ததுன்னா பொடி கெட்டு போயிடும். இந்த பொடி ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். நல்லா டக்குன்னு சாம்பார் வைக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொதிக்க வைக்க தேவையில்லை. பொடியை லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி பொடியை போட்டு ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம் பக்கத்தில் நின்று.
கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாரு.
ம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே இருக்கட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு காட்டுறேன். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து கருவேப்பிலை போட்டு அரைக்கணும். நான் கருவேப்பிலை போடலை. நீங்கள் கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஆறுக்கு போட்டால் போதும் வாசனைக்கு.
இந்த சூட்லேயே விட்டனால இன்னும் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு.
அந்த கடாய் சூட்டில்
ம்.
ஃபஸ்ட்டு இந்த மிளகா, இந்த பெருங்காயம் இதெல்லாம் ஒரு திருப்பு திருப்பிடலாம். ஏன்னா மிளகா அரைப்படாமல் நின்றும். கொஞ்சமாக இதை போட்டு ஃபஸ்ட்டு இந்த மிளகா அரைப்பட்டுருச்சு பார்த்தியா. இப்போ வந்து இந்த போ மிச்ச பருப்பு, தனியா, மிளகு, சீரகம், ம இது வெந்தயம், இது எல்லாத்தையும் இதில் சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணிடலாம்.
ம்.
இதை அரைச்சிட்டு இப்போ இதை அரைச்சாச்சு.
வாவ்.
இதை வந்து நல்லா பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இங்கே மூடி போட்டு மூடி டைட்டாக வச்சுருங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. இது நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு வச்சது. வாசனை பிரமாதமாக இருக்குது. எடுத்து காமிக்கிறேன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா வாசனையாக இருக்குது. சாம்பார், அதாவது சாம்பார் நல்லா பருப்பெல்லாம் போ வேக வச்சு இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு காயை வதக்கிட்டு புளி தண்ணியில் காயை வேக போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பொடியை போட்டுட்டு ஒரு கொதி வந்தால் ஆஃப் பண்ணிடலாம். பருப்பை போட்டு ஃபஸ்ட் கிளாஸான டிஃபன் சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா, ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமான சமையல் பார்க்கணுன்னா Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். இதில் டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு சாம்பார் வச்சு இந்த சாம்பார் பொடியை வச்சு நான் சாம்பார் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.